இன்ஸ்டியூட்டோட gold appraisal question paper பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்கிற எல்லா கொஷின்ஸுமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷினாக இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு ஆன்சர்ஸோடு டிஸ்கஸ் பண்ண போகிறேன். சம்ஸ் வந்து தனியாக வந்து கீழே வீடியோவில் கொடுத்துட்றேன். அப்படி இல்லை எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்கனாலும் ஓகே, நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அர்ஜென்டினம் அப்படின்றது வந்து எந்த உலோகத்துக்கு குறியீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. செகண்ட் ஒன் வந்து ஹைட்ராலிக் முறையில் தங்கத்தை பிரித்தெடுக்கும் வழிமுறையை முதல் முதலில் உருவாக்கிய நாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொமானியர்கள். அலோகத்தின் குணங்கள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாயுத்தன்மை கொண்டதாக இருக்கும். இதே உலோகம்னா அது வந்து பார்த்திங்கன்னா அதிக அடர்த்தி இருக்கும், வலிமை திறன் இருக்கும், பளபளப்பு திறன் இருக்கும். இதுதான் வந்து உலோகம். அதுக்கப்புறம் ஸ்டெர்லிங் வெள்ளியின் சுத்தத்தன்மை என்ன அப்படின்னு கேட்குறாங்க, நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி நான்காம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆஸ்மியமும் இரிடியமும் தான். பெலாடியமும் ரேடியமும் எப்போ கண்டுபிடிச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி மூணில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக அரிப்புத்தன்மை உடைய கமில கனிம அமிலம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சல்ஃபியூரிக் அமிலம் அப்படின்றது வரும். பாதரசம் அப்படின்னா என்ன? அது வந்து ஒரு திரவ உலோகம். தங்கத்தை தங்கத்தோட மட்டும்தான் பாதரசம் ஒட்டும், சரிங்களா? எட்டாவது கேள்வி, தங்கத்தை அதன் தாதுவில் இருந்து பிரித்தெடுக்க உதவுவது எது? சயனைடு அப்படின்ற விஷயம்தான் பிரித்தெடுக்க உதவுது. ஒன்பதாவது கேள்வி, உலக உற்பத்தியில் பிளாட்டினம் விண்வெளி மற்றும் நவீன ஊர்திகளின் இயந்திரங்களுக்கு பயன்படுத்தப்படும் சதவீதம் எவ்வளோ சதவீதம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு சதவீதம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். பித்தளை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பு ப்ளஸ் துத்தநாகம். செம்பு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சி சதவீதமும் துத்தநாகம் வந்து ஒரு முப்பத்தஞ்சு சதவீதமும் இருக்கும். இது வந்து ஆரஞ்சு கலந்த சிவப்பு நிறத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து அக்வாரீஜியா, அதாவது வந்து தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீத சுத்த தங்கம் சுத்திகரிப்புக்கு பயன்படுத்தப்படும் அமில அமிலம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அக்வாரீஜியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டுவெல்த்து கொஷின், வெள்ளி செம்பு ஜிங்க் இந்த கலவைக்கு என்ன பெயர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மூணு கலவை இருந்தால் அது வந்து டேர்னரி அலாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப மாஸ்டர் அலாய் வராது, இது வந்து டேர்னரி அலாய் அதுதான் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தின் சாரி வெள்ளி செம்பு ஜிங்க் இந்த கலவைக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாஸ்டர் அலாய் அப்படின்றாங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி மூன்று அமிலங்கள் எது கலவை இருக்கோ அது வந்து டேர்னரி அலாய்னும் சொல்லலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து தங்கத்தின் அடர்த்தி எண் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது புள்ளி முந்நூற்றி இருபது கிராம் சென்டிமீட்டர் க்யூப், ஓகேவா? ஒரு அவுன்ஸ் தங்கத்தோடைய வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா twenty eight point three fifty gram. இதே வந்து ஒரு ட்ராய் அவுன்ஸு அப்படின்னு கேட்டாங்கன்னா thirty one point one nought four grams, okay. அஞ்சு கேரட் அஞ்சு கேரட் சிடி கற்களின் எடை அளவு எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு கிராம் ஒரு கிராம் அப்படின்றது ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பதினாறாவது கேள்வி, உலகளவில் தங்க பரிமாற்றம் எந்த அளவை முறையாய் பயன்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ட்ராய் அவுன்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா, ட்ராய் அவுன்ஸ் அதுதான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பதினேழாவது கேள்வி, இருபத்தி ஒன்று கேரட் தங்கத்தின் தங்கத்தின் சுத்த சதவீதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ஜீரோ. ஒன்பது கேரட் தங்கத்தினை அதிகம் பயன்படுத்தும் நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து. பத்தொன்பதாவது கேள்வி, அரை கால் பவுன் என்பது ஒரு கிராம் ஆச்சா. நெக்ஸ்ட் வந்து இருபதாவது கேள்வி, ஒரு பாயிண்ட் கற்களின் எடை என்பது zero point zero zero two gram. ஓகேவா, ஒரு சென்ட்டுனா தான் zero point two zero two two gram அப்படின்ட்டு வரும், டூ ஹண்ட்ரட் கிராம். இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனம் பிஐஎஸ் ஆக மாற்றப்பட்ட ஆண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஆன்சர் பி, ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தான் கரெக்டான ஆன்சர். எந்த நாள் முதல் ஹெச்யூஐடி முத்திரையிடப்பட்டு நகைகள் மட்டுமே விற்பனை செய்ய வேண்டும் என்று பிஐஎஸ் உத்தரவிட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் ஃபஸ்ட்டுன்றது ஞாபகம் வச்சுக்கணும். கோல்டில் நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் பிஐஎஸ் வந்திருக்கு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஹெச்யூஐடி ஹால்மார்க்கு கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு நகையின் தரத்தினை கண்டறியும் கருவியின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேரட்டோமீட்டர். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து பார்த்திங்கன்னா உருண்டை வடிவ உரைக்கல் இருக்கு இல்லையா, அது வந்து எந்த மாநிலத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்யூஐடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹால்மார்க் யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருபத்தி ஆறாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்ட விலைகளில் எது தங்கத்தை அழித்து அழித்து தரமறியும் முறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தான். உருக்கி தரமறிதல், அமிலம் மூலம் தரம் பிரி பிரித்தளித்தல் அப்படின்ட்டு ரெண்டுமே வந்து தங்கத்தை வந்து உருக்கி அதோட வேல்யூவை அறிகிற முறை தான். சரியான இணையை பொறுத்துக. தங்கத்தோட வேல்யூ அப்படின்னு தான் கன அடர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது புள்ளி முந்நூற்றி இருபது கிராம். பிளாட்டினம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று புள்ளி நானூற்றம்பது கிராம். அண்ட் then வந்து வெள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி நானூற்றி தொண்ணூறு. செம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி தொள்ளாயிரத்தி முப்பது. மூன்று சுத்த உலோகங்களின் கலவையின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டேர்னரி அலாய். ஆன்சர் வந்து பி, டேர்னரி அலாய். வெள்ளி பயன்பாட்டின் சதவீதங்களை சரியாக பொருத்துக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நவீன தொழிற்சாலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சதவீதம். வெள்ளி பாத்திரம் வெள்ளி பாத்திரம் மற்றும் நகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே நிமிஷம், நகை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு சதவீதம் வரும். புகைப்பட தொழிலில் ஒரு இருபது சதவீதம் யூஸ் பண்ணுறாங்க. நாணயத்தில் ஒரு அஞ்சு சதவீதம், சேமிப்பில் நாலு புள்ளி ஐந்து சதவீதம். இந்த ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ன்றது வந்து சேமிப்பு மட்டும்தான். நெக்ஸ்ட்டு அவு அயூரம் அப்படின்ற மொழி வந்து பார்த்திங்கன்னா gold, அது கோல்டை பற்றி சொல்கிறது. அது என்ன மொழி சொல் அப்படின்னு பார்த்திங்கன்னா லத்தீன் மொழி சொல். நகை மதிப்பீட்டாளர்கள் டேஷ் மேற்பார்வையிலும் அவரின் அதிகாரத்திற்கு உட்பட்டும் பணியாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேங்க்கோட மேனேஜர். ஓகேவா, வங்கி கிளை மேலாளர். நகை தொழிலாளர்கள் மற்றும் வியாபாரிகள் அதிகமாக பயன்படுத்தப்படும் தராசு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூவிலக்க நுணுக்க தராசு. இதை தான் வந்து பேங்க்ல யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற விலை மதிப்புமிக்க உலோகப் பொருட்களை எடை போட பயன்படுத்தப்படும் அளவை எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிளாஸ் பி தான். கிளாஸ் பி தான் வந்து தங்கம் மற்றும் வெள்ளியை வந்து போடுறதுக்கு எடை போடுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் எரம் ப்ளஸ் நாலு கிராம் ஆபரண தங்கத்தை செய்யும் நகைகளை என்ன நகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வலு, நயம், மட்டம் அந்த மாதிரி நிறைய இருக்குது. இது வந்து வலு வகையை சார்ந்தது. ஒன்று புள்ளி எட்நூற்றி நாற்பது கிராம் சுத்த தங்கத்தோடு ஜீரோ புள்ளி நூற்றி அறுபது கிராம் துத்தநாகத்தை சேர்த்து தயாரிக்கப்படும் பொடிக்கு என்ன பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹால்மார்க் கேரட் பொடி அப்படின்னு சொல்கிறாங்க. கடனுக்காக சாமான்கள் மற்றும் தட்டுமுட்டு சாமான்களையும் அடகு வைத்து கொள்ளும் தொழிலை நடத்தி வரும் யாதொரு நம் நபர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடகு பிடிப்பவர் அப்படின்னு சொல்கிறாங்க. முப்பத்தி ஏழாவது ஒரு கேள்வி, அதாவது வந்து கடை அடகு கடை உரிமம் பெற விரும்புவோர் எந்த இடத்தில் கடை தொடங்க விரும்புகிறாரோ அந்த இடத்திற்கு அதிகாரத்திற்கு உட்பட்டு வட்டாட்சியர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட அதிகாரத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. முப்பத்தி எட்டாவது ஒரு கேள்வி, தமிழ்நாடு அடகு பிடிப்போர் சட்டம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? இருபத்தி மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இந்த கடன் தொகை வந்து இந்த இது வந்து சம்மை வந்து உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். முப்பத்தொம்போது சன்னு சம்மு, நாற்பது சம்மு, நாற்பத்தி ஒன்று திறந்த வகை கல்நகைகளுக்கு பொது கழிவு மேக்ஸிமம் பொது கழிவு எல்லாமே அஞ்சு சதவீதம் தான் இருக்குது. ஐந்து சதவீதம்னு கணக்கெடுப்பாங்க. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, கசை வகை நகைகளுக்கு கூடுதல் கழிவு எவ்வாறு கழிக்கப்பட வேண்டும் அப்படின்னா கசை அப்படின்றது வந்து ஃபில்கிரி நகை அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் பத்து சதவீதம். பிளாட்டினம் வந்து ஸ்பெயினில் வந்து என்னவென்று விற்பனை செய்யப்பட்டது அப்படின்னா விலை வெள்ளி. அங்கே அதை கண்டுபிடிச்சவங்க அப்பா என்ன சொல்லுவாங்கன்னா புவர் சில்வர் அப்படின்ட்டு அதை வந்து சொல்லியிருப்பாங்க. ஹால்மார்க்கிங் என்ற முறை முதல் முதலில் எங்கு தோன்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில். கீழ்கண்டவற்றுள் சரியானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அலோகம் வந்து இருபது, உலோகம் வந்து தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ டோட்டலாக வந்து அனைத்தும் சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அலோக உலகம் வந்து ஆறு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மொத்தம் கூட்டினீங்கன்னா நூற்றி பதினெட்டு வரும். அதுக்கப்புறம் தங்கம், வெள்ளி மற்றும் செம்பு இவற்றில் உள்ள அணுக்களின் வடிவமானது டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஃபார்ட்டி சிக்ஸ்த் கொஷின், நடுமுக சமச்சதுர வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார்ட்டி செவன் கொஷின் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபார்ட்டி எயிட் கொஷின் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபார்ட்டி நைனும் கொஷின்னு டிஸ்கஸ்ஸு. தென் ஃபிஃப்டி செகண்ட் பார்த்தீங்கன்னா உலக அளவில் செம்பானது எத்தனை சதவீதம் மின் கம்பிகளாக தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் தயாரிக்கப்படுகிறது. எந்த தரத்திலான நகைகளை உரசும் போதும் உராய்வின் போதும் ஒலிகள் ஏற்க ஒலி ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கேரட்ன்றது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது உரசுறப்ப எந்த ஒரு சத்தமும் வராது. குவாலிட்டி கம்மியாக கம்மியாக தான் நம்ம உராயிறப்ப சத்தம் வரும். ஸோ பதினெட்டு கேட்டியும் குவாலிட்டி கம்மி தான், பதினாலு கேட்டியும் குவாலிட்டி கம்மி தான். ஏ அண்ட் பி மூணு ரெண்டுமே கரெக்டான ஆன்சர் தான். எந்த தரத்திலான நகையை உரைக்கும் போது உரையானது வெளிர்பழுப்பு நிறமாக மாறும் அப்படின்றது வந்து கேள்வி. அதுக்கான ஆன்சர் வந்து ஃபோர்டீன் கேடி. பதினாலு கேட்டியை வந்து நம்ம வெளிர் பழுப்பு நிறமாக மாறுறது வந்து ஃபோர்டீன் கேடி தான் ஆன்சர். ஃபிஃப்டி ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா உய உயர்ந்த கேரட் கலவை என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா இருபத்தி ரெண்டு கேரட். உயர்ந்த கேரட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தான். கேரட் கலவைன்னு கேட்கறதுனால இருபத்தி ரெண்டு கேரட் தான் நம்ம மென்ஷன் பண்ணோம். வெள்ளி முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் கேள்வி ஐம்பத்தாறு அனடோலியா அப்படின்ற இடத்துல. ஐம்பத்தி ஏழாவது பொருட்கள் திடநிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறும்போது வெப்பநிலையை அப்பொருளின் உருகு நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நிலைன்னு சொல்கிறாங்க? உருகு நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. பழங்காலத்தில் வைரம் மற்றும் ரத்தின கற்களை எவ்வாறு அளந்தன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வைரம் அப்படின்றது வந்து குன்றின் மணி விதை. பழங்காலத்தில், இப்போ தான் கேரட்டு கேட்டி அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து குன்றின் மணி விதை என்றே அழைத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, உயர்ந்த கேரட் தங்கத்தை குறைந்த கேரட் தங்கமாக மாற்ற B K okay B K minus F K divided by F K the formula. Next வந்து பார்த்திங்கன்னா அறுபதாவது கேள்வி சம்மு சம் டிஸ்கஸ் பண்ணுவோம். அறுபத்தி ஒன்று சம்மு டிஸ்கஸ் பண்ணுவோம். அறுபத்தி ரெண்டு நகையின் எடையளவு குறைவாகவும் பார்வைக்கு அளவு பெரியதாகவும் காணப்படும் நகைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலி நகை. போலி நகையெல்லாம் எப்பயுமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடை வந்து குறைஞ்சிருக்கும், ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து நிறைய பொடி வச்சு பற்ற வைக்கிறதுனால நிறைய இந்த மாதிரி இருக்கும். That is called என்னென்னா போலி நகைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அறுபத்தி மூணு உரைக்கல்லில் நகை உரைத்த இடத்தில் நைட்ரிக் அமிலம் வைத்தால் எந்த வினையும் ஏற்படாத நகைகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்கள்? ஏதாவது பச்சையாக மாறினாதான் அதோட தரம் வந்து கம்மியானது, போலியானது. இதே வந்து எது தங்கம் வந்து எதுக்குமே மாறாது. ஸோ அதனால தங்க நகைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அறுபத்தி நாலு தங்கத்தில் எத்தனை சதவீதம் சுத்த தங்கம் உள்ளது என்பதை துல்லியமாக கண்டறிந்து அதில் தங்கத்தின் தரத்தின் அளவை பதிவு செய்து அரசால் சான்றளிப்பது என்பது தான் என்னது ஹால்மார்க்கிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அறுபத்தி நாலு வந்து ஹால்மார்க்கிங் அப்படின்றது. அறுபத்தஞ்சு சம் நம்ம சம்மாக பார்ப்போம். அறுபத்தாறும் சம்மு.
அதுவும் சம் பார்த்துக்கலாம். அப்படியே வந்து அறுபத்தி ஏழு, அறுபத்தெட்டு, அறுபத்தொம்போது சம்மு, எழுபதும் சம்மு. எழுபத்தி ஒன்று வந்து நகை உரைத்த, அதாவது அடகு கடை உரிமம் பெற எந்த விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஏ. அதுக்கப்புறம் நகை உரைத்த இடமும் உரைக்காத இடமும் வெவ்வேறு நிறங்களில் காணப்பட்டால் அது என்ன நகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தங்கத்தை வந்து நூறு இடத்துல தேய்ச்சாலும் அது வந்து அதே மாதிரி தான் இருக்கும், ஒரு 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 இடத்துக்கும் மாறாது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போலி நகை அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உயர்ந்த உலோகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம். நெக்ஸ்ட் வந்து நைட்ரிக் அமிலம் சில்வருடன் வினைபுரிந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்வர் நைட்ரேட் அப்படின்னு சொல்கிறாங்க. பிளாட்டினத்தோட உருகு நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம சம்ஸ் பார்க்க போகிறோம், வாங்க.